உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கர் திடீரென்று ராஜினாமா செய்துவிட்டு அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாத அளவிற்கு ஒரு மர்மம் நீடித்து வருகிறது. இந்த நிலையில அவர் மருத்துவ விடுப்பு எடுத்தார், மருத்துவ காரணங்களை சொல்லி அவர் ராஜினாமா செய்தார் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட ஊடகங்கள் சொல்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் ராஜினாமா செய்த 60 நாட்களுக்குள் துணை ஜனாதிபதியை தேர்வு செய்ய வேண்டும் என்பது விதி. அதனுடைய அடிப்படையில துணை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் என்ன மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள வேட்பாளர் CP Radhakrishnan அவர் மிகவும் சுலபமாக வெற்றி பெற்று விடுவார் என்பது நாம் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம், எதிர்பார்க்கிறோம் என்பது வேற. அதாவது என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை சேர்ந்த CP Radhakrishnan என்பவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. இந்திய கூட்டணி ஒருபடி மேல பாரதிய ஜனதா கட்சிக்கு செக் வைக்கிற அளவிற்கு ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி என்பவரை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் ஒரு கடும் போட்டியாக மாற்றியிருக்கிறது. சுதர்சன் ரெட்டி எந்த அளவிற்கு CP ராதாகிருஷ்ணனுக்கு போட்டியாக இருப்பார்? பாரதிய ஜனதா கட்சி நிறுத்தியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. நாடாளுமன்றத்திலையும் ராஜ்யசபாவிலும் அவர்களுக்கு போதுமான பலம் இருக்கிறது. இந்த நிலையில இந்திய கூட்டணி வேட்பாளர் எந்த அளவிற்கு போட்டியாக கருதப்படுவார் என்பதுதான் கேள்வி. உண்மையில் இந்திய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கும் கடும் சவாலை கொடுத்திருக்கிறது இந்த தேர்தல். இது ஒன்றும் சாதாரணமாக நாம எடுத்துக்கொள்ள முடியாது. நானும் பல கோணங்கள்ல பல வழிகள்ல இது குறித்து ஆய்வு செய்து பார்த்தேன். நிறைய ஒரு இதுல குறித்து நமக்கு ஒரு கேள்விகளும் சந்தேகங்களும் நிறைய இருக்குது. அதுதான் இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க இருக்கோம். இது ஒன்றும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் போது அவர்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர் CP Radhakrishnan என்பவர் சுலபமாக வெற்றி பெற்று விடுவார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அந்த யதார்த்தத்தை எல்லாம் கடந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுக்கின்ற வேலையை இந்திய கூட்டணி எடுத்திருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி எடுத்திருக்கிறார். செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தலில் துணை ஜனாதிபதி தேர்வு செய்யப்பட வேண்டிய இந்த தேர்தலில் மொத்த வாக்காளர்கள் 788 பேர். நாடாளுமன்றத்துல மக்களவையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 543. ராஜ்யசபாவில 245 உறுப்பினர்கள் இருக்கிறார். இதனுடைய எண்ணிக்கை 788. ராஜ்யசபா மக்களவை சேர்ந்த இந்த 788 உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும். இதுல என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மக்களவையில பாரதிய ஜனதா கட்சிக்கு 240 உறுப்பினர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். ராஜ்யசபாவில பாரதிய ஜனதா கட்சிக்கு 185 உறுப்பினர்கள் இருக்கிறார். ஆக 425 உறுப்பினர்கள் தற்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார். இதுதான் இப்ப நான் 788 ஓட்டுல 425 உறுப்பினர்கள் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக இப்போது இருக்கிறார். சரி, இப்பயே வெற்றி பெற்ற மாதிரியே தெரிஞ்சு போச்சு, இதுல எப்படி நீங்க வந்து இது பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கலாம், கேள்வி கேட்கலாம். இங்கதான் நம்ம கூர்மையாக கவனிக்க வேண்டியது. இந்திய கூட்டணி தென் மாநிலங்களில் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவரை, அதுவும் குறிப்பாக சுதர்சன் ரெட்டி என்பவரை வேட்பாளராக தேர்வு செய்து அறிவித்திருக்கிறது. இவரால் எப்படி இந்த தேர்தலில் நெருக்கடி கொடுக்க முடியும் என்பதுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய கேள்வி. தென் மாநிலங்களை சேர்ந்த சுதர்சன் ரெட்டி சந்திரபாபு நாயுடுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு, ஏன் ரேவேந்திர ரெட்டிக்கு, சந்திரசேகர ராவுக்கு, இப்படி எல்லோருக்கும் நெருக்கமானவர். நாடாளுமன்றத்துல 240 உறுப்பினர்கள் வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சந்திரபாபு நாயுடு ஆதரவுனாலும் நிதிஷ்குமாரனுடைய தயவுனாலும் தான் இந்த ஆட்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது, எல்லோருக்கும் தெரியும். இந்த நேரத்துல ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த சுதர்சன் ரெட்டியை நிறுத்தியதன் மூலம் சந்திரபாபு நாயுடு சுதர்சன் ரெட்டிக்கு மிகப்பெரிய நண்பர். அதே போன்று ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மிகவும் நெருக்கமானவர். கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிவகுமார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டெப்டி சிஎம் மிகப்பெரிய ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி உறுப்பினர்களை எல்லோரையும் தொடர்பு கொண்டு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எங்கெங்க? தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சந்திரசேகர் ராவிடமும் அவர் தொடர்பில் இருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெகன்மோகன் ரெட்டியிடம் அவர் பேசியிருக்கிறார். தெலுங்கானா மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேவேந்திர ரெட்டியும் ஆந்திரா மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவும் நெருங்கிய நண்பர்கள், அதாவது குரு சிஷியன் போன்ற உறவு கொண்டவர்கள். சந்திரபாபு நாயுடு குருன்னா ரேவேந்திர ரெட்டி சிஷியன். சந்திரபாபு நாயுடு பேச்சை எந்த நேரத்திலும் மீறாதவர் ரேவேந்திர ரெட்டி. அதே போன்று ரேவேந்திர ரெட்டி சொல்வதையும் சந்திரபாபு நாயுடு காது கொடுத்து கேட்கக்கூடியவர். இதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரிசா மாநிலத்துல நவீன் பட்நாயக் அவர்கிட்ட 7 உறுப்பினர்கள் இருக்காங்க. அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறார்கள் என்று தெரியவில்லை. நீங்க அப்படியே கணக்கில் எடுத்துங்க. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா, ஒரிசா இந்த 6 மாநிலங்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய ஒரே ஒரு பகுதி சந்திரபாபு நாயுடு மட்டும்தான். அந்த சந்திரபாபு நாயுடுடைய நண்பர் தான் இந்திய கூட்டணி சார்பில் இருக்கக்கூடிய சுதர்சன் ரெட்டி. இப்ப சந்திரபாபு நாயுடு இருக்கக்கூடிய எம்பிக்கள் அவருடைய ஓட்டை குறிவைத்து தான் இந்திய கூட்டணி தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் இப்ப வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் போய்கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். நாடாளுமன்றத்துல ஒவ்வொரு கூட்டத்தொடரையும் பாரதிய ஜனதா கட்சியினால் கூட்டத்தை சுமூகமாக நடத்த முடியவில்லை. இது ஒரு பக்கம். பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSSக்கும் மிகப்பெரிய கருத்து மோதல் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது மோடி அமித்ஷா கூட்டணியை உடைக்க வேண்டும், பிரிக்க வேண்டும், மோடியை பதவியிலிருந்து இறக்க வேண்டும் என்று RSS விரும்புகிறது. மோடி அமித்ஷாவுடைய அதிகார மோதலை, அதிகாரத்தை விரும்பாதவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். எம்பிக்கள் மோடி அமித்ஷாவுடைய அதிகாரத்தை விரும்பாத எம்பிக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே இருக்கிறார்கள். இப்ப இதையெல்லாம் கணக்கு போட்டுதான் இந்திய கூட்டணி இந்த தேர்தலை அணுகி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியிலேயே அதிருப்தி எம்பிக்கள் இருக்கிறார்கள். அமித்ஷாவையும் மோடியும் பிடிக்கல அவங்களுக்கு. சந்திரபாபு நாயுடுக்கு எந்த அளவுக்கு பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக இருப்பார் என்று தெரியவில்லை. ஜெகன்மோகன் ரெட்டி எல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாரா? வாய்ப்பில்லை. அப்ப இந்திய கூட்டணிக்கும் NDA கூட்டணிக்கும் இடையில இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் ஒரு 85ல இருந்து 90 வாக்கு வித்தியாசம் தான் டிஃபரெண்டா இருக்கு. இந்த 85-90 வாக்குகளை எங்கெங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டா, சந்திரசேகர் ராவிடம் 4 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், நவீன் பட்நாயக்கிடம் 7 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், ஜெகன்மோகன் ரெட்டியிடம் 7 பேரும் 11 பேரும் இருக்காங்க. அப்ப இதையெல்லாம் குறிவைத்துதான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. CP ராதாகிருஷ்ணனுக்கும் சுதர்சன் ரெட்டிக்கும் கடுமையான போட்டி. போட்டின்னா சாதாரணமான போட்டி கிடையாது. இந்த தேர்தலில் ஒருவேளை சுதர்சன் ரெட்டி மிக நெருக்கமாக தோல்வி அடைந்தால் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இருக்கிறது. ஏன் மோடி பதவி விட்டு இறங்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா துணை ஜனாதிபதி தேர்தலிலே இவ்வளவு பெரிய நெருக்கடி, இவ்வளவு பெரிய ஓட்டு இந்திய கூட்டணி வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா இது சாதாரணமான மூவ் அல்ல, மிகப்பெரிய மூவ். நீங்க உத்தரப்பிரதேசல அகிலேஷ் யாதவ், மகாராஷ்டிரா மாநிலத்துல சரத் பவர், உத்தவ் தாக்கரே, மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி, இவங்க எல்லாமே இப்ப உள்ளுக்குள்ள எங்கெங்கெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அதிருப்தி அடைந்த எம்பிக்கள் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் எப்படியாவது ஒரு செக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுமையான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை பாரதிய ஜனதா சந்திக்க இருக்கிறது அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். 85ல இருந்து 90 வாக்குகள் தான். ஆனா அது 20-30 வாக்குகள்ல அவர் ஜெயிச்சிட்டாருன்னா CP Radhakrishnan ஜெயிச்சிருவாரு. அப்படி என்றால் இந்த 80 பேரு வாக்களித்த யார்? குறிப்பாக இந்த தேர்தலில் யாருக்கு யார் ஓட்டு போட்டார்கள் அப்படி என்பதை தெரியாது. இது மறைமுக வாக்கு, ரகசிய வாக்கெடுப்பு. அதுவும் இன்னொரு விஷயம் பேசப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எம்பிக்கள் தேர்தல் அன்று ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வாக்கு அளிக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி என்றாலும் நெருக்கடிதான். ஆக செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி தேர்தல் என்பது ஆளும் கட்சிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உண்டாக்கக்கூடிய ஒரு தேர்தல் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. நாடு முழுவதும் இப்போது, அதாவது பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு இருக்குது. அவங்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் நாடு முழுக்க கட்டமைக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் பகுதிக்குள்ள 4 தீவிரவாதிகள் ஊடுருவி 26 பேர்த்தை கொன்றிருக்கிறார்கள். உடனே போர் தொடுத்தார்கள். அந்த போர் மூலியமாக அங்கு 4 தீவிரவாதிகளையும் பிடித்தார்களா, சுட்டார்களா, கொன்றார்களா என்ற சந்தேகமான கேள்விகள் இன்னமும் இருக்கிறது. அது ஒரு பக்கம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போரை அமெரிக்க ஜனாதிபதி நிறுத்தியிருக்கிறார். இது ஒரு பக்கம். அந்த போர் நடந்த போது இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரு நாடு கூட முன் வரவில்லை. பாகிஸ்தானுக்கு சைனா நேரடியாக ஆதரவு கொடுத்தது, துருக்கி நேரடியாக ஆதரவு கொடுத்தது. அது இல்லாம உலக நாடுகள் நிதியிலிருந்து 1,00,000 பில்லியன் டாலர் பாகிஸ்தானுக்கு கடனாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா எதிர்த்தும். இப்படி உலக நாடுகள் பூராமே இந்தியாவை கை கழுவி விட்டு விட்டது. இவர்களுடைய வெளியுறவுத்துறை கொள்கை பிளாப், அட்ட பிளாப், முடிஞ்சு போச்சு. உள்நாட்டுல எடுத்துட்டீங்கன்னா ஓட்டை திருடி இவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்கின்ற பிரச்சாரம் நாடு முழுக்க வெடித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் தாண்டி RSSக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்குது. இன்னமும் அந்த கட்சிக்கு ஒரு அகில இந்திய தலைவரை தேர்வு செய்வதில் இன்னும் நடக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் நட்டா பதவிக்காலம் முடிந்து இன்னும் அதுக்கான சரியான ஒரு தலைவரை அவர்களால் தேர்வு செய்ய முடியவில்லை. அவ்வளவு பெரிய குழப்பம் அந்த கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தை இவர்களால் சிறப்பாக நடத்த முடியவில்லை. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இவர்களால் நடத்த முடியவில்லை. சிபிஐ, அமலாக்கத்துறை இவர்களுடைய செயல்பாட்டால் நாட்டில் உள்ள தொழிலதிபர்கள் எல்லாமே கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இப்படி நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மக்களுடைய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல துணை ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தல் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்திருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.